வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த வெள்ளை சோளத்தை வச்சு உருண்டை சாதமும் நல்லாம்பட்டி சிக்கன் கிரேவி தாங்க பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த வெள்ளை சோளத்தில் வந்து தண்ணியை வந்து இருத்துக்கலாம். 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சிடணும். நல்லா அலசிட்டு ஊற வச்சிடணும். இப்போ தண்ணியை வந்து நம்ம வந்து இருத்துக்கலாம். ஜோளத்தில் உள்ள தண்ணி எல்லாமே நல்லா இருத்தாச்சுங்க. இப்படி ஒரு துணியில் வந்து இந்த ஜோளத்தை வந்து வீட்டுக்குள்ளேயே ஃபேனுக்கு அடியிலேயே வந்து நல்லா 1 மணி நேரம் நல்லா வந்து இந்த ஜோளம் வந்து நல்லா காயட்டும். ஜோளம் வந்து அங்கே வந்து நல்லா காயட்டு. இப்போ வந்து நம்ம வந்து நல்லாம்பட்டி சிக்கன் கிரேவிக்கு வந்து மசாலா பொருட்களை ஃபஸ்ட்டு வந்து வறுத்துக்கிறலாம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து முழு மல்லி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே லைட்டாக வதக்கிக்கலாம். அது கூடவே ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஆறுன பின்னாடி வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம வந்து பொடி பண்ணிக்கலாம். கடாயில் வந்து 1.5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இந்த நல்லாம்பட்டி சிக்கனை வந்து இது நல்லெண்ணெயில் சமைச்சா நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ காஞ்ச மிளகா வந்து ஒரு 3 காஞ்ச மிளகா வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த நடுவில் உள்ள விதையெல்லாம் எடுத்துருங்க. 150 கிராம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்த உடனே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து நான் வந்து 3 மிளகா தான் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் 4, 5 கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் அந்த மிளகாயில் உள்ள விதையை மட்டும் நடுவில் விதையை மட்டும் எடுத்துருங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். 3 தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு பாருங்க. இப்போ வந்து நான் வந்து 3/4 கிலோ வந்து சிக்கன் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே நல்லா அந்த சிக்கனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பிளேட் போட்டு மூடிடலாம்.
சிக்கன் பாருங்கள், நல்லா லைட்டாக வெந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த மசாலாவை சேர்த்துக்கிறேன். மசாலா சேர்த்த உடனே ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இன்னொரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு பூண்டு கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ அந்த சிக்கனில் சேர்த்துக்கலாம். இப்படி லாஸ்ட்டில் சேர்க்கும் போது நல்லா மணமாகவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூப்பரான டேஸ்டியான நல்லாம்பட்டி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஜோளம் காய வச்சு பாருங்கள், 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ ஜோளத்தை வந்து மிக்சி ஜாரில் வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். ஜோளத்தை பாருங்கள், மிக்சி ஜாரில் வந்து இப்படி அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்காச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு கிண்டும் போது அப்போ வந்து கட்டிப்படாது. அதுக்கு தான் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறது. டைரெக்டாக மாவு போடும்போது அப்படியே கட்டி கட்டி ஆயிரும். இப்போ அந்த மாவுலேயே கொஞ்சமாக உப்பும் சேர்த்து அப்படியே கரைச்சிக்கிறேன். இப்போ மாவு வந்து கடாயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்த உடனே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடி எதுவும் பிடிச்சிடக்கூடாது. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், சோறு பாருங்கள் நல்லா கெட்டியாயிடுச்சு. நல்லா சிம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த சோளம் வந்து நல்லா வெந்து வரும்.
பாருங்கள், நமக்கு வந்து உருண்டை சோறும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சோறு வந்து எப்படி நம்மளுக்கு வந்து வெந்துருச்சுன்னு நம்மளுக்கு தெரியணும்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சுட்டு அந்த தண்ணியில் வந்து கையை நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள். பாருங்கள், கையில் வந்து ஒட்டலை பாருங்கள். அப்போண்டா ஜோளம் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஜோளச்சோறு வந்து நல்லா நம்மளுக்கு வந்து உருண்டை வேண்டாம் அப்படின்னா இப்படி ரவுண்டான பாத்திரத்தில் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு அப்படியே உருட்டுங்களே, அப்படியே நம்மளுக்கு வந்து நல்லா ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இருங்க, நான் வந்து நல்லா உருட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் வந்து கிடச்சிருச்சு பாருங்கள். சூப்பரான வெள்ளைச்சோள உருண்டை சோறு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லாம்பட்டி சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி வந்து நான் வந்து இந்த சாப்பாடுக்கு வந்து சிக்கன் குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டேன். சிக்கன் குழம்புலாம் ஆல்ரெடி வந்து நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். இந்த சிக்கன் குழம்புக்கும் இந்த உருண்டை சோறுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். நான் சொல்லலை, நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.